யாரோ ஒருத்தருக்காக ஆண்டவர் பேசலாம். பிரதர், நீங்க ரொம்ப சோர்ந்து போய் வந்திருக்கலாம், ரொம்ப சோர்ந்து போய் வந்திருக்கலாம், உங்க மனசுல ஆழமாய் ஒரு காயம் வந்திருக்கலாம். அதனாலே நிறைய காரியத்தை நீங்க விட்டுருக்கலாம். வேண்டாம், இது வேண்டாம், இது எனக்கு தகுதி இல்லை, எனக்கு கிடைக்காது. ஆனா நான் நம்புறேன், நீங்க பலப்படுங்க, நீங்க பலப்படுங்க, நீங்க பலப்படுங்க, எல்லாமே உங்களுக்கு திரும்பி வரும். கர்த்தர் எல்லாமே உங்களுக்கு திருப்பி கொண்டு வந்து தருவார். கர்த்தர் மறுபடியும் அந்த மகிமையை உங்களுக்கு தருவார். மறுபடியும் அந்த ஊழியத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். மறுபடியும் அந்த மேளவாள சத்தியம் கேட்கப்படும். மறுபடியும் கர்த்தர் உங்களை அலங்கரிப்பார். நம்புறவங்க கரங்களை தட்டி ஹல்லேலூயா. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. ஓ சோர்ந்து
போகாதே,
நான் சோர்ந்து போக மாட்டேன், சோர்ந்து போக மாட்டேன்.
சோர்ந்து போக மாட்டேன்.
அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான
உபத்திரவம் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும்.
இந்த லேசான உபத்திரவம். ஈடு இணை ஈடு இணையில் மகிமை இதனால் எனக்கு
இணையில்லா மகிமை இதனால் நமக்கு வந்திடுமே.
ஈடு இணையில்லா மகிமை இதனால் எனக்கு வந்திடுமே.
மகிமை
சோர்ந்து
போகாதே,
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்து
போகாதே, போகாதே.
போக மாட்டே. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான உபத்திரவம். அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் இந்த லேசான.
உபத்திரவம்.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவே, என்னை தைரியப்படுத்துகிற கிறிஸ்துவே. முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன்.
இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன், இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன். இந்த உலகத்துல இருக்கிற எந்த கண்ணுக்கும் தயை கிடைக்காம போனாலும் எனக்கு ஒருவருடைய கண்களில மட்டும் தயவு கிடைத்தது. இன்று உனக்கு என் கண்களில் உனக்கு தயவு கிடைத்தது. கர்த்தராகிய ஆண்டவர் திருவிழம் பற்றுகிறார். இந்த ஊரிலே இருக்கிற யாருடைய கண்களிலே உனக்கு தயவு கிடைக்காவிட்டாலும் கர்த்தருடைய கண்களிலே உங்களுக்கு தயவு கிடைக்கும். கர்த்தருடைய கண்களிலே தயவை பெற்ற மனுஷன் சுற்றி இருக்கிற எல்லாருடைய கண்களிலேயும் தயவை பெறுவான். நன்றி, நன்றி, நன்றி. ஒரு கண்ணுக்கும் தயை தோன்றாமல் இருந்தாலும் ஒரு செவிகளும் என் புலம்பலை கேட்காமல் இருந்தாலும் சொல்லுவோம், அழுகையின் சத்தம் கேட்கும்,
அழுகையில் சத்தம் கேட்கும் தேவனே,
சத்தம் கேட்கும் தேவன் என் நிலைமைகள் நன்றாய் அறியும் இயேசுவே, நன்றாக தெரியும் இயேசுவே, என் அழுகையின் சத்தம் கேட்கும்.
என் நிலைமைகள் நன்றாக இயேசுவே. அழுகையில் சத்தம் கேட்கும் தேவன்,
நன்றி அப்பா, எங்கள் நன்றாக தெரியும் இயேசுவே.
என் நிலைமைகள்
இப்ப நீர் என்னை கைவிட மாட்டீ, புறக்கணிக்க மாட்டீ, கஷ்டகாலங்களில் என் கூட இருந்திடுவே. சொல்லுவோ, நீர் என்னை கைவிட மாட்டீ, புறக்கணிக்க மாட்டீ, கஷ்டகாலங்கள் என் கூட இருந்து. திரும்ப திரும்ப கைகளை உயர்த்தி நீர் என்னை கைவிட மாட்டீ,
கைவிட மாட்டேன்.
புறக்கணிக்க மாட்டீ, கஷ்டகாலங்கள் என் கூட இருந்திடுவீ. பலனில்லாதோ பலனை கொடு தேவன்,
பலனில்லாதோர்க்கு பலனை கொடுக்கும் தேவன், சோர்ந்து போனோர்க்கு பலனை கொடுக்கும் தேவன்,
சோர்ந்து போனோர்க்கு பலனை கொடு தேவன். அப்பா பலனில்லா. இந்த பாட்டை பாடும்போதே பலப்படுத்துகிற உம்முடைய கரம், சோர்ந்து போனோர்க்கு பலனை கொடு தேவன்.
பலனில்லாதோர்க்கு பலனை கொடுக்கும் தேவன், சோர்ந்து போனோர்க்கு பலனை கொடுக்கும் தேவன்.
இளைஞர்கள் இளைப்படைந்து, இளைஞர்கள்
இளைஞர்கள் இளைப்படைந்து போனாலும்,
வாலிபர்கள் இடறி விழுந்தாலும்
வாலிபர்கள் இடறி வீழ்ந்தாலும்,
சொல்லுவோம், இளைஞர்கள் இளைப்படைந்து போனாலும்
இளைஞர்கள் இளைப்படைந்து போனாலும்,
ஓ ஹல்லேலூயா.
வாலிபர்கள்
இடறி இப்ப கைகளை உயர்த்தி நீர் என்னை கைவிட மாட்டீர். சத்தத்தை உயர்த்தி
புறக்கணிக்க மாட்டேன்.
கஷ்டகாலங்களில் என் கூட இருந்திடுவே. சொல்லுவோ, நீர் என்னை கைவிட மாட்டீர், புறக்கணிக்க மாட்டீர்.
கஷ்டகால
கஷ்டகாலங்களில் என் கூட இருந்திடுவே. நீர் என்னை கைவிட மாட்டீர், கைவிட மாட்டீர், புறக்கணிக்க மாட்டீர்.
நீர் என்னை
கஷ்டகாலங்கள் கூட இருந்திடுவீர்.
கஷ்டகாலங்களில்
சொல்லுவா பாப்பா, ஒரு கண்ணுக்கும் தயை தோன்றாமல் இருந்தாலும், ஒரு செவிகளும் புலம்பலை கேட்காமல் இருந்தாலும், ஒரு கண்ணுக்கும் தயை தோன்றாமல் இருந்தாலும், ஒரு செவிகளும் என் புலம்பலை கேட்காமல் இருந்தால், என் அழுகையின் சத்தம் கேட்கும் தேவன்
சத்தம் கேட்கும் தேவனே, என் நிலைமைகள் நன்றாக தெரியும் இயேசுவே.
அப்பா, என் நிலைமைகள் என் அழுகையின் சத்தம் கேட்கும் தேவனே,
என் அழுகையின் சத்தம் கேட்கும் தேவனே,
நன்றி அப்பா.
என் நிலைமைகள்
நன்றாக தெரியும். ஏ இப்ப கைகளை உயர்த்தி சேர், நீர் என்னை
இயேசுவே. மாட்டேன், புறக்கணிக்க மாட்டேன்.
புறக்கணிக்க மாட்டீர். கஷ்டகாலங்கள் என் கூட இருந்து. எஸ், நிறைய பேருக்கு ஆண்டவர் உதவி செய்கிறார்.
நீர் என்னை
அவர் கைவிட மாட்டீர், அவர் கைவிட மாட்டார்.
புறக்கணிக்க மாட்டேன்.
கஷ்டகாலங்கள் கூட இருந்திடுவே, நீர் என்னை கைவிட மாட்டீர், புறக்கணிக்க மாட்டீர். கஷ்டகாலங்களில்.
கூட இருந்திடுவீர்.
எஸ், எத்தனை பேருடைய கண்ணுக்கு நான் மறைக்கப்பட்டிருந்தாலும், நிறைய பேருடைய கண்ணுக்கு நான் தெரியாம இருந்தாலும், இன்னைக்கு என்னை ஆராதிக்க பண்ணுகிறவருடைய கண்கள் மட்டும் என்னை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது.
ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை காண்கிற தேவன், நான் உன்னை காண்கிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்கள் படுகிற பாடை நான் பார்த்தேன், அவர்களுடைய பெருமூச்சுகளை நான் கேட்டேன். நான் அவர்கள் படுகிற பிரயாசத்தை பார்க்கவே பார்த்து நான் அவர்களுக்கு உதவி செய்வேன் என்று இறங்கி வந்த கர்த்தர் இந்த ஆராதனையிலே கரங்களை தட்டி கொண்டிருக்கும் போதே கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை காண்கிற தேவன். இந்த உலகத்திலே இருக்கிற எந்த கண்களுக்கு நீங்கள் மறைக்கப்பட்டிருந்தாலும் ஆண்டவருடைய கண்ணுக்கு நீங்கள் மறைக்கப்படுவது இல்லை. கடைசியாய் கைகளை உயர்த்தி பலனில்லாதோர் பலனை கொடுக்கும் தேவன். அப்பா பார்த்து சொல்லுங்க பகலம், சோர்ந்து போனோர்க்கு பலனை
சோர்ந்து போனோர்க்கு பலனை கொடுக்கும் தேவன்,
சொல்லுங்க. நீங்க தான் ஆண்டவரே, நீங்க தான் ஆண்டவரே. பலன் இல்லாதோ இப்ப அந்த பலத்தை கொடுங்கப்பா,
பலனில்லாதோர்க்கு பலனை கொடுக்கும் தேவன்,
நீங்க அந்த பலத்தை கொடுங்க ஆண்டவரே.
சோர்ந்து போனோர்க்கு பலனை கொடுக்கும் தேவன்,
திரும்ப திரும்ப கையை உயர்த்தி பலன் இல்லாதோ, பலன் இல்லாதோ.
பலனில்லாதோர்க்கு பலனை கொடுக்கும் தேவன்,
எஸ், இந்த வரியை உச்சரிக்க உச்சரிக்க கர்த்தர் நிறைய பேருக்கு பலத்தை கர்த்தர் தர்றாரு.
சோர்ந்து போனோர்க்கு பலனை கொடுக்கும் தேவன்,
எஸ், நீங்க அதை உணர்வீங்க. ஓ பலன் இல்லாதோ, பலன் இல்லாதோர்க்கு
பலனில்லாதோர்க்கு பலனை கொடுக்கும் தேவன், சோர்ந்து போனோர்க்கு பலனை கொடுக்கும் தேவன்.
இயேசுவே. ஓ ஹல்லேலூயா. இளைஞர்கள் இளைப்படைந்து போனால், வாலிபர்கள் இடறி விழுந்தாலோ,
போனாலும் வாலிபர்கள் இடறி வீழ்ந்தாலும்,
இளைஞர்கள் இளைப்படைந்து சோர்ந்து போனாலும்,
இளைவர்கள் இளைப்படைந்து போனாலும்,
நன்றி அப்பா.
வாலிபர்கள் இடறி வீழ்ந்தாலும்,
இப்ப எல்லாருடைய கைகளை உயர்த்தி, இதென்னை கைவிட மாட்டே. எஸ்,
புறக்கணிக்க கஷ்டகாலங்களில் கூடை ஓடிடுவே,
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீர் நீர் என்னை கைவிட மாட்டே,
கைவிட மாட்டேன், புறக்கணிக்க மாட்டேன்.
புறக்கணிக்க மாட்டே. ஓ கஷ்ட காலங்கள் என் கூட திரும்ப திரும்ப பாடுறவங்க பாடுங்க, ஜெபம் பண்றவங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரிடத்துல கிருபையை கேட்கிறவங்க கிருபையை கேளு. நிறைய பேரை கர்த்தர் உற்சாகப்படுத்துகிறார். கர்த்தர் நிறைய பேரை பலப்படுத்துகிறார். நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் பெரியது. நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். ஓ, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம். உன்னை கொண்டு நான் செய்யக்கூடியது பெரிய காரியம். சோர்ந்து போகாதே மகளே, சோர்ந்து போகாதே மகனே. ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போகாதே. உன்னை கொண்டு பிரமிக்கத்தக்க அதிசயத்தை நான் செய்ய போகிறேன். உன்னை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய போகிறேன். உன்னை கொண்டு ராஜ்யங்களை அசைக்க போகிறேன். ஓ ஹல்லேலூயா, பிரைஸ். அந்த வல்லமை இப்போ இப்போ ஒவ்வொருத்தர் மேலே, ஒவ்வொருத்தர் மேலே அந்த சோர்வின் ஆவிகள் இப்பொழுது எடுக்கப்பட்டு தேவனுடைய பரிசுத்த ஆவியினுடைய மகிமை ஊற்றப்படட்டும். வாலிபர்கள் மேல ஊற்றப்படட்டும். வாலிப தம்பி மேல, தங்கச்சி மேல. ரித்தலர சேகர தனரப லோதர ரேசேதரரலர. பிரைஸ். இயேசுவே, இயேசுவே, நீர் என்னை கைவிட மாட்டீர், நீர் என்னை கைவிட மாட்டீர், புறக்கணிக்க மாட்டீர். கஷ்டகாலங்கள் கூட இருந்திடுவே, நீர் என்னை கைவிட மாட்டீர். ஓ ஹல்லேலூயா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஓ ஹல்லேலூயா, ஓசனா, ஹல்லேலூயா, ஓசனா, ஹல்லேலூயா. சத்தமாய் ஹல்லேலூயா ஓசனா. கரங்களை அசைத்துக் கொண்டே நீ நல்லவர், நல்லவர். ஓசனா, ஓ ஹல்லேலூயா, ஓசன்னா. அந்த பலப்படுத்துகிற கர்த்தருக்கு கரங்களை தட்டி நம்முடைய சோர்வுகளை எடுத்து போடுகிற அந்த தேவனுக்கு கரங்களை தட்டி.
ஓசன்னா. உங்க தயவுள்ள கரம் எங்களோடு இருந்ததற்காக நன்றி ஆண்டவரே. உடைய தயவுள்ள கரம் எங்களோடு இருந்ததற்காக நன்றி. எங்களை கிருபையாய் நீர் மீட்டு எடுக்கிறதற்காக நன்றி. உம்முடைய பிரசன்னம் முழுவதுமாய் எங்களை ஆளுகை செய்யட்டும். எங்களை கர்த்தர் ஆச்சரியமாய் நடத்துவீராக. இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.